வணக்கம், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அகாடமி. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு அரசு தேர்விற்கான முக்கியமான வினாவிடைகள் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? இப்போ நம்ம பார்க்க போகிற பாடம் வந்து ஆறாம் வகுப்பில் உள்ள சமூக அறிவியல், அந்த பாடத்தில் உள்ள முதல் பருவத்தில் வரலாறு. இந்த வரலாறு நாலு லெசன் நம்ம ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். அதில் இன்னைக்கு ரெண்டாவது மாதிரி தேர்வு நடக்குது. ஓகேவா? இந்த மாதிரி தேர்வில் என்னென்ன கொஸ்டின்கள் கேட்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். முதல் கொஸ்டின், லாகூரில் இருந்து கராச்சிக்கு ரயில் பாதை அமைத்த ஆண்டு அப்படின்னு கேட்டிருக்காங்க. லாகூர்ல இருந்து கராச்சிக்கு ரயில் பாதை அமைத்த ஆண்டு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தாறு, ஆப்ஷன் பி ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தாறு, ஆப்ஷன் சி ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தாறு, ஆப்ஷன் டி ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தாறு. இப்போ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஆறு. ஓகேவா? ரெண்டாவது கொஸ்டின், இன்று வரை நம்மால் புரிந்து கொள்ள முடியாத எழுத்துகள். அதாவது இன்று வரை நம்மளால இன்னும் வரை புரிந்து கொள்ள முடியாத க எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஏ என்ன கொடுத்துருக்காங்கன்னா மொகஞ்சதாரோ எழுத்துக்கள், பி கரப்பா எழுத்துக்கள், சி சிந்துவெளி எழுத்துக்கள், டி மெசபடோமியா எழுத்துக்கள். ஆன்சர் சிந்துவெளி எழுத்துக்கள். ஓகேவா? மூணாவது கொஸ்டின், பீகிங் மனிதன் வாழ்ந்த நாடு எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பீகிங் மனிதன் வாழ்ந்த நாடு. First one Africa, second one China, third one Europe, D வந்து எகிப்து கொடுத்துருக்காங்க. இப்போ பீகிங் மனிதன் எங்க வாழ்றான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி சீனா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? சீனால தான் பீகிங் மனிதன் வாழ்ந்தான் அப்படிங்கிறத ஆன்சரா கொடுத்துருக்காங்க. அடுத்து நாலாவது கொஸ்டின், கொற்கை வஞ்சி தொண்டி என்ற பெயர் கொண்ட இடங்கள் உள்ள நாடு. இந்த மூணு பகுதியும் உள்ள நாடு இன்னும் வர இந்த பேர்ல இயங்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஜப்பான், சிங்கப்பூர், பாகிஸ்தான், நேபாளம் கொடுத்துருக்காங்க. இதுல ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி பாகிஸ்தான் அப்படிங்கிறதா இந்த இடங்கள் கொண் பெயர் கொண்ட இடங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஐந்தாவது கொஸ்டின், ஓலை சுவடிகள் எவ்வகை இலக்கியத்தை சார்ந்தது? அதாவது பக்தி இலக்கியமா, சங்க இலக்கியமா, மத சார்பற்ற இலக்கியமா, மத சார்புள்ள இலக்கியமான்னு கேட்டிருக்காங்க. ஓலை சுவடிகள் அப்படிங்கிறது மத சார்பு, ஆப்ஷன் சி மத சார்பற்ற இலக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மத சார்பற்ற இலக்கியம் தான் ஓலை சுவடிகள், அந்த இலக்கியத்தை சார்ந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அடுத்து ஆறாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்காங்கன்னா இலக்கிய சான்றுகளின் கீழ் எது வகைப்படுத்தப்படுகிறது? இலக்கிய சான்றுகள் அதன் கீழே எது வகைப்படுத்தப்படுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. வெளிநாட்டு பயண குறிப்புகளா, பாறை கல்வெட்டுகளா, நாணயங்களா, நினைவு சின்னங்களான்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ வெளிநாட்டு பயண குறிப்புகள் தான் இலக்கிய சான்றுகளின் கீழ் வகைப்படுத்தப்படுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஏழாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா சிந்துவெளி முத்திரைகள் குறிக்கும் நாட்டின் தற்போதைய பெயர்கள். அதாவது சிந்துவெளி முத்திரைகள் வந்து குறிக்கக்கூடிய பெயர்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ option A Kuwait, option B Syria, option C Iraq. இந்த மூணு பேரையுமே குறிக்கும். அப்போ ஆப்ஷன் டி மேற்கண்ட அனைத்தும். இதுதான் எனது ஆன்சரை கொடுத்துருக்காங்க. குவைத், சிரியா, ஈராக். ஓகேவா? எட்டாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா தான்சானியா எந்த கண்டத்தில் உள்ளது? இந்த தான்சானியாங்கிற ப பகுதி வந்து எந்த கண்டத்துல இருக்கு அப்படி சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேவா? அந்த தான்சானியா அப்படிங்கிற பகுதி எந்த கண்டத்துல இருக்கு அப்படி சொல்லி கேட்டிருக்காங்க. இப்போ அது எந்த கண்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்கா, ஆசியா, அமெரிக்கா, ஐரோப்பா அப்படின்னு நாலு பகுதி கொடுத்துருக்காங்க. அதில் ஆப்ஷன் ஏ ஆப்பிரிக்கா. அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின், யுனெஸ்கோவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தொல்பொருள் ஆராய்ச்சி இடம் அமைந்திருப்பது. அதாவது இந்த தொல்பொருள் ஆராய்ச்சி இடம் அமைந்திருப்பது எங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அது எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி மொகஞ்சதாராவில் அமைந்திருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? யுனெஸ்கோவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தொல்பொருள் ஆராய்ச்சி இடம் அமைந்திருப்பது மொகஞ்சதாராவில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பத்தாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா பரிணாமத்தின் வழிமுறை. பரிணாமத்தோட வ வழிமுறை வந்து மறைமுகமா இருக்குமா, விரைவானதா இருக்குமா, நேரடியானதா இருக்குமா, படிப்படியானதாக இருக்குமான்னு கேட்டிருக்காங்க. இதுல ஆப்ஷன் டி படிப்படியானது. அதாவது பரிணாமத்தோட வழிமுறை படிப்படியா இருக்கும் சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அடுத்து பதினொன்னாவது கொஸ்டின், இந்திய எல்லைகளில் இருந்த நாகரிகம். அதாவது இந்திய எல்லைகள்ல இருக்கக்கூடிய நாகரிகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன நாகரிகம்னு கேட்டிருக்காங்க. கரப்பா, சுமேரிய நாகரிகம், மொகஞ்சதாரோ, பி மற்றும் சி கொடுத்துருக்காங்க. இப்போ இதுல எது ஆன்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹரப்பா நாகரிகம் தான் எனது இந்திய எல்லைகள்ல இருக்கக்கூடிய நாகரிகம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? சேனலை தினமும் பாருங்க, பார்த்து டெய்லி படித்து பயனடைஞ்சுக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? Thank you so much.